Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எபேசியர் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். வேதத்தை கையில வச்சிருக்கீங்க, எடுத்து வாசிங்க. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறாரே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, அருமையான வேளையிலும் நீங்க தூங்குறீங்களா? ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க. இனி இந்த நாட்களை நான் எழும்பி பிரகாசிக்க முடியாது. என் வேலையில, என் தொழில, பிசினஸ்ல, எல்லா காரியத்திலையும் நான் சோர்ந்து போயிட்டேன். என்னை தூக்கி விடுற யாருமே கிடையாது. அதனால என்ன நான் இனிமேல் முடியாது, நான் எழும்பிக்கிட மாட்டேன். என் வாழ்க்கை இனி அவ்வளவுதான். என்னுடைய பிரச்சனை என்னை மூழ்கி விட்டது. என் ஒண்ணுமே இனி செய்ய முடியாது. யார் நினைச்சாலும், கடவுள் நினைச்சாலும் எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்படி தூங்கி கொண்டு இருக்கீங்களா? உற்சாகம் இல்லாம இருக்கீங்களா? படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யறீங்க? நல்ல மெமரி பவர் வேணும்னு எசப்பட்ட கேட்கறீங்களா? இல்லாம நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. தூங்குறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை தேவ பிள்ளைகளே. தூக்கம் பல விதத்துல சொல்லப்பட்டிருக்குது, அது வேற. ஆனா இந்த இடத்துல தூங்குற நீ என்ன, நீ உற்சாகத்தோட நீ இருக்கணும். ஆனா தூங்கி போற சூழ்நிலை, சோர்ந்து போகிற அனுபவங்கள், அந்த சோர்வு நம்ம வாழ்க்கையில இனி அடுத்த கட்டத்துல இனி என்ன செய்ய போறோமோ தெரியாம இனி யாராச்சும் நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், திடீர்னு அந்த இடத்துல இருந்து ஒரு ஆளு நம்மளை நீங்க இனி இங்க இருக்க வேண்டாம்னு வெளியே அனுப்பிவிட்டா என்ன செய்வீங்க? நாங்க நம்ம வந்து அதே ஆளை நம்பி இருக்கிறோம். இனி அவங்க பார்த்து நம்ம வாழ்க்கையே அவங்க தான், இனி எல்லாமே அவங்க பார்த்து விடுவாங்க, எனக்கு அவங்க இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க. யாரு தேவ பிள்ளைகளே, யாரு இருக்கிறாங்க நமக்கு? இந்த உலகத்துல நம்மளை படைத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும் தான் இருக்கிறாரு. இந்த உலகத்துல தாயும் தகப்பனும் இந்த உலகத்துல யா எல்லாரும் நம்மளை கடந்து போயிருவாங்க. தேவ பிள்ளைகளே, நம்மளை நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. தூங்குற நீங்களும் என்ன செய்யுங்க? இந்த செய்தி கேட்டுருங்கிற தூங்குற தூங்குறீங்களா? ஆண்டவர் சொல்றது, இனி தூங்காத, விழித்திரு, ஓடு, எழுந்து போயிட்டே இரு, நடந்து போயிட்டே இரு, நான் உன்னோட இருக்கிறேன். அவர் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன்னு தான் சொன்னாரு. நீங்க பயப்படணுமா? அதனால வேதனைப்பட்டு சோர்ந்து போயிருந்து இனி அவ்வளவுதான் சோர்ந்து போயிருந்து தளர்ந்து போகணுமா? தேவ பிள்ளைகளே, எந்த காரியத்திலும் அதை நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா இந்த செய்தியை கேட்கிற உங்களோடு தேவன் பேசி கொண்டிருக்கிற அடியான் பேசல, மாமிசத்திலிருந்து பேசுனா நான் என்ன செய்யணும்? யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க தேவ வசனத்தை அடியான் தியானிச்சு உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறேன். தேவ வசனத்தை நீங்க கேட்டுட்டே இருக்கிறீங்க, அப்படிதானே? கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த வசனம் பொருந்தும். அதனால கவனமா இருங்க. சோர்ந்து மட்டும் உங்க வீட்டுல யாராச்சும் இருக்கிறாங்கன்னா அவங்களை எப்படி உற்சாகப்படுத்தலாம்னா வேத வசனத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. வேதத்தின் படி நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுங்க, ஆலோசனை கொடுங்க. அவங்க கண்டிப்பா நூற்றுக்கு நூறு எந்த நிலையில இருந்தாலும் அவங்க அவமானப்பட்டு போகவே மாட்டாங்க. சோர்ந்து விழுந்து நல்லா நூற்றுக்கு நூறு ஏசப்பா அவங்கள தூக்கி நிறுத்துவாரு, வழி நடத்துவாரு, உயர்த்துவாரு. இனி சோர்ந்து போகிற ஜனங்களை, எப்படி தூங்கி தூங்கி விழுகிற ஜனங்களை அந்த மத்தியில அந்த தூக்கத்தின் ஆவியிலிருந்து அந்த சோர்வின் ஆவிலிருந்து, அந்த நிர்விசாரத்தின் ஆவிலிருந்து, அந்த கனநித்திரையின் ஆவிலிருந்து, பிசாசின் உபத்திரவிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவ சமூகத்திலிருந்து ஜெபிப்போமா? ஜெபம். வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதபடின்னு சொன்ன எங்களை பரிசுத்த தகப்பனே ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திருன்னு சொன்னீரப்பா. எந்த சூழ்நிலையில இவங்க தூங்கி கொண்டிருந்தாலும் அடுத்து என்னுடைய நிலை என்னை ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று இவங்க சோர்ந்து போயிருந்தாலும் ஆண்டவரே, சோர்ந்து இருக்கிற நிலையில இருக்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஒரு விடுதலை கொடுப்பீராகப்பா, ஒரு உற்சாகத்தை கொடுப்பீராகப்பா, ஒரு அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை சொன்னீரே. இவங்களை அதிசயம், நானா இது, நான் இப்படி இல்லை, என் வாழ்க்கை அப்படி அழிந்து போயிருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா என் தேவன் என்னை அதிசயமாக என்னை எழுந்து நின்று எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்து என் வாழ்க்கையை தூக்கி விட்டு விட்டார். நான் சோர்ந்து போய் என்ன இருந்த என்னை உற்சாகப்படுத்தி விட்டார். நான் இனி நான் சோர்வின் ஆவியில மாட்டிக்கொள்ளவே மாட்டேன். என் தேவன் என்னோட கூட இருந்து இதுவரை நடத்தின தேவன் இனியும் நடத்துவார் என்கிற அந்த உற்சாக நிலையை இவர்கள் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.